நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்துள்ளதூ அன்று. அப்படினா நாவன்மையாகிய நலம் ஒரு வகை செல்வமாகும். அந்த நாநலம் தனிச்சிறப்புடையது. ஆகையால் மற்ற எந்த நலங்களிலும் அடங்குவது அன்று. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலாற் காத்தோம்பல் சொல் இங்குச் சோறு. அப்படினா ஆக்கமும் கேடும் சொல்லுகின்ற சொல்லால் வருவதால் ஒருவன் தன்னுடைய சொல்லிற்குத் தவறு நேராமல் காத்துக் கொள்ள வேண்டும். கேட்டார் பிணிக்கும் தகையவாய்க் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். அப்படினா சொல்லும் போது கேட்டவரைத் தன் வயப்படுத்தும் பண்புகளுடன் கேட்காதவரும் கேட்க விரும்புமாறு கூறப்படுவது சொல்வன்மையாகும். திறனறிந்து சொல்லுகச் சொல்லை அறனும் பொருளும் அதனினும் ஓங்கில். அப்படினா சொல்லும் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. சொல்லுகச் சொல்லைப் பிறிதோர் சொல்லச் சொல்லை வெல்லுஞ் சொல்லின்மை அறிந்து. அப்படினா வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும்.